என்ன சரண்யா, நேற்று போட்ட வீடியோலாம் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தியா? Blouse Cutting வீடியோ போட்டிருந்தோம்ல, அதோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்தியா?
கமெண்ட்ஸில் பார்த்தேன்.
ம்
இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணுறது புரியலன்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து 2 இன்ச்சு இந்த மாதிரி ஒத்தி வச்சு கட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் வந்து இது பாரு, நான் நிறைய சொல்கிறேன், அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும். நானும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். மனோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட சேர்த்து பதில் சொல்லிடலாமா?
ம் சொல்லிடலாம் வாங்க.
சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருப்பேன் என்ன வீடியோ, எந்த வீடியோ பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு. நேற்று போட்ட வீடியோவில் அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் டைலரிங் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கட் பண்ணும்போது 1 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கட் பண்ணால் தான் மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் கட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கட் பண்ணதில் 1/4 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சு தான் கட் பண்ணேன். இதுலன்னா அந்த கொக்கி வச்சு அளவு எடுத்தாலே அதில் வந்து கொக்கியோட 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு அளவு எடுத்தேன். அப்புறம் ஷோல்டர் அளவு எடுக்கும்போது ஒரு தையல் அளவு விட்டு வந்து அளவு எடுத்தேன். அப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான், பின்னாடி முதுகு அளவும் போதும் ஒரு 1/4 இன்ச்சு தான். எனக்கு அப்புறம் 1/4 இன்ச்சு வச்சு தான் விட்டு தான் கட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதனால் 1/4 இன்ச்சு வச்சு தான் கட் பண்ணேன். அது மாதிரி எனக்கும் ப்ளவுஸ் தைச்சி போட்டுக்கிட்டேன். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, நான் நிறைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தைச்ச ப்ளவுஸ்லாம் ஏதோ மொத மொத நம்ம கையிலே தைச்சி போடும்போது நமக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும். ஸோ அது மாதிரி நான் தைச்சி போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இது வந்து நான் தைச்ச ப்ளவுஸ், நான் தைச்ச ப்ளவுஸ்ன்னு சொல்லிட்டு. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஃபிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நான் அம்மாவுக்கு தைச்சி கொடுத்துருக்கேன், அப்புறம் பக்கத்து வீட்டு அக்காக்கெல்லாம் தைச்சி கொடுத்துருக்கேன், அப்புறம் அத்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தைச்சி கொடுத்துருக்கேன், நானும் தைச்சி போட்டிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கற்றுக் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம் ஆமாம், கமெண்ட்ஸ்லேயே நானே பார்த்தேன். ஏன்னா கட் பண்ணுறதே நிறைய விதம் இருக்குது போல்.
ஆமாம், நானும் சொன்னேனே ஸ்டார்டிங்லேயே நேற்று அந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன்.
ம்
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி கட் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கற்றுக் கொடுத்தத இந்த மாதிரி தான் மார்க் பண்ணி கற்றுக் கொடுத்தாங்க. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி கற்றுக்கிட்டு வேறு மாதிரி செல்லை பார்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் தான் ஆகுது. பட் பரவாயில்ல, நான் தச்சு
நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அதே பார்த்துக்க வேண்டியது. அந்த மாதிரி இதானே சொல்லி கொடுத்தாங்க உனக்கு.
ஆமாம், சூப்பராக எல்லா ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது நான் தைச்ச வரைக்கும். ஸோ நான் காட்டுறேன் பாருங்க. நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணியிருந்தேன். கரெக்டாக இருந்துச்சா?
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. பேக் நெக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஃபினிஷிங் தந்துருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மொத மொத லைனிங் வச்சு தைச்சது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தைச்ச மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பொங்கல் வைக்க போட்டு போயிருந்தேன் மாமியார் வீட்டில்.
ம் இது ஆமாம், குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போட்டு போனோம்.
ஆமாம், அந்த மாதிரி நிறைய ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நானே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க சொல்லி கொடுத்த அளவு வச்சு கட் பண்ணது தான் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது.
ம்
டிசைன்லாம் வச்சு எனக்கு கீழே ஒன்று மாட்டிக்கிச்சுப்பா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தைச்ச ப்ளவுஸ் தான். ஸோ ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன். பட் இப்போ எது காமிக்கிறேன்னா, ஸோ நான் இப்படி தான் கட் பண்ணேன், ஆனால் கரெக்டாக இருக்குது. அதாவது அந்தந்த இதில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி நான் கால் கால் இன்ச்சு தான் வச்சு கட் பண்ணுவேனே. ஸோ அதனால் கரெக்டாக தான் இருக்குது.
ஆமா, நமக்கு எப்படி ஈஸியா இருக்குமோ அதான் பண்ணிக்க முடியும்.
ஆமாம், ஈஸியாக இல்லை எனக்கு. இப்போ வேறு இடத்துக்கு போயிருந்தேன், அவங்க ஒரு மெத்தட் சொல்லி தராங்க அப்படிங்கும்போது அது எனக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமா.
அங்கே அந்த பார்த்துட்டு இப்போ இவங்க கற்றுந்தது நான் பார்த்துருந்தா கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருந்திருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஸோ மொத மொதல் கற்றுக்கிறது இல்லையா, அதுக்கப்புறம் எதை பார்த்தாலும் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸ் தைச்சிருந்தேனே. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து மிஷின் சீக்கிரம் வாங்குங்க, சீக்கிரம் ஸ்டிச் பண்ணி காட்டுங்க அந்த ப்ளவுஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ப்ளவுஸ் அந்த வெட்டி வச்சேன் இல்லையா, இந்த ப்ளவுஸை வந்து நாங்கள் வந்து மிஷின் வாங்க போகலான்னு சொல்லிட்டு என்னைக்கு புதன்கிழமை தானே, நேற்று 10ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தோம் புதன்கிழமை போகலான்னு சொல்லிட்டு.
ஆமா. வெட்டி ரெடியா இருக்கு. ம். நேத்து தான்.
சரி எங்களால் போக முடியல, ஆனால் சனிக்கிழமை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை மாற்றிட்டோம். நான் மட்டும் போகல, என் கூட டைலரிங் கிளாஸ் வந்தவங்கலாம் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா வாங்க போகிறோம். ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாள் கிடைக்கணும், டைம் கிடைக்கணும் இல்லையா, அதனால் எல்லாம் போயிட்டு ஒன்றா வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சனிக்கிழமை போகலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்காங்க. சீக்கிரம் வாங்கிடலாம் கண்டிப்பா.
ஏன்னா ஆவணி முடிக்கிறதுக்குள்ளே வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு லட்சியத்தோட இருக்கிறேன்.
<laughs>
நான் அன்றைக்கி நைட்டே எவ்வளோ இதோட படுத்தேன் தெரியுமா, நாளைக்கு இந்த நேரத்துல நம்ம வீட்டு இந்த இடத்துல மிஷின் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு படுத்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம சனிக்கிழமை வந்து பார்க்கலாம் அதை. ஓகே சரி, இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்தோடனே ஸ்டிச் பண்ணி காட்டுறேன்.
ம். சரி, ஓகே. ம். கண்டிப்பா. நானும் பார்க்கணும். ஏன்னா Blouse Cutting vlog கட்டிங்க நான் பார்த்துட்டேன் எப்படின்ட்டு.
தெரிஞ்சிச்சா?
ஸ்டிச்சிங்க பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் பார்த்தா தெரியும்.
தெரிஞ்சுதா?
லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க.
அப்புறம் நிறைய பேர் பேப்பர் கட்டிங் வந்து பண்ணி காட்ட சொன்னீங்க, கண்டிப்பாக காட்டலாம். ஓகே சரி, யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னன்னு தெரியல.
ம். சரி, ஓகே.
ஆனால் வீட்டிலேருந்து ஒரு வேலை செய்யணும், ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸாக இருக்கும். ஏன்னா இப்போ ஸ்டிச்சிங்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆரி ஒர்க்லாம் அப்படி கற்றுக்கினா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இன்னும் ஏர்ன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்லாம் போகலான்னு தான் நினைக்கிறேன். பட் பார்க்கலாம், டைம் நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல.
<laughs>
பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் இல்லையா, யாருமே கமெண்ட்ஸில் நீங்கள் தைச்சது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலை, நீங்கள் தைச்சது தப்புன்னு சொல்லலை, பட் இப்படி தைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே. அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மா போய் பார்த்தீங்கன்னா பெரியம்மா உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மா போய் பார்த்துட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நானும் அம்மா மோனும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியம்மா பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அம்மா வந்து பெரியம்மா வந்து அப்போ ஐசியூவில் தான் இருந்தாங்களே. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எப்போது நாங்கள் வந்துட்டோம் இல்லையா, 2 நாள்,
வந்து 2 நாள் 3 நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணாங்க.
ஆமாம் 3 நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. நார்மல் வார்டில் மாற்றி அப்புறம் தான் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க.
ஆமா.
அப்புறம் நல்லா தான் இருக்காங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போய் பார்க்கலையா பார்க்கலையா சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டைலரிங் பற்றியான டவுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் கிளாஸ் போனீங்க, எவ்வளோ ஃபீஸ் கட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டில் உங்களுக்கு 80 பாயிண்ட்டே போதும் சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு 80 பாயிண்ட் போதும், பட் இருந்தாலும் நான் வந்து டிசைன்லாம் வைப்பேன் இல்லையா, ஸோ நார்மல் ஜாக்கெட்டே இப்போதைக்கு டிசைன்லாம் வச்சு தைப்பேன். ஸோ அதனால் டிசைன்லாம் வச்சு கேட்குறவங்களுக்கு டிசைன்லாம் வேணுன்றதுனால 80 பாயிண்ட் கண்டிப்பாக பத்தாது. பட்டிக்கு வந்து 80 பாயிண்ட் இருந்தால் கண்டிப்பாக பட்டிக்கு வச்சு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு பாயிண்ட் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பாயிண்ட் தேவைப்படும் சொல்லிட்டு சொன்னேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 மாதம் வந்து கிளாஸ் போயிருந்தேன். எதுக்கு 2 மாதம்னா நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, அதாவது லைனிங், ஆமாம், இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் போயிருந்தேன்.
லைனிங் இல்லாமல். ம்.
அதுக்கப்புறமா லைனிங் வச்சு கற்றுத்தரேன்னாங்க. லைனிங் வச்சு தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாதம் சேர்த்து எக்ஸ்ட்ரா 2 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் போயிருந்தேன். எவ்வளோனா 2000 ஃப்ரெண்ட்ஸ். மொதல் வந்து ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 1000 ரூபாய். அதுக்கப்புறம் லைனிங் வச்சு கற்றுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 1000 ரூபாய், மொத்தம் 2000 ரூபாய். ஸோ லைனிங் வச்சு கற்றுரும் போது எங்களுக்கு கூட சேர்ந்து டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா கற்று தந்துட்டாங்க. எனக்கு வந்து அது பேசிக் தெரிஞ்சிடுச்சு, டிசைன் வச்சு தைக்கிறதுக்கு தெரியும். அப்புறம் வந்து இப்போ செல்லில் பார்க்கும்போது நெக்லாம் பின்னாடி பேக் நெக் இருக்கு இல்லையா, அதோட டிசைன் வந்து எப்படி கட் பண்ணால் எப்படி வரும், அது மாதிரி கையெல்லாம் எப்படி கட் பண்ணால் எப்படி வரும்னு சொல்லிட்டு அதோட பேசிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தருவாங்க.
பேக் நெக்கு, கை. ம்.
ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் கிளாஸ் போனேன். 2 மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 வந்து ஆச்சு இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு.
ஆமாம், ப்ளவுஸுக்கு 2 மாதம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் போனால் சுடிதாருக்கு போகலாம்.
சுடிதார் போகலாம், பட் பார்ப்போம், வீட்லேயே கற்றுக்க முடிஞ்சா கற்றுக்கலாம், அப்படின்னா போகலாம். நான் மிஷின் வாங்க போகிறேன்னு சொன்ன உடனே மனோ யூடியூப் எடுத்து சட்டை தைப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி பார்த்தியா இல்லையா நீ?
ம், பார்த்தேன் பார்த்தேன்.
நான் தெரியாமல் பார்த்தேன் அவர் பார்க்குறத. ஸோ சட்டை தைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல போட்டு பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமா சட்டை தைக்க கற்றுக்கினா எனக்கு நான் தச்சுப்பேன்ல சட்டை ஏதாவது.
ஆமாம், நிறைய சட்டை இருக்குது. ஏன்னா மனோவுக்கு
ஆமாம், தைக்கிற துணி நிறையா இருக்குது வீட்டில். பத்திரிக்கை வைக்கிறவங்களாம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாங்க. அப்பாவுக்கு ஃபேண்ட்டு ஷர்ட்டாக எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாங்க எல்லாருமே தைக்காமலே.
அப்புறம் ஆமாம், அந்த மாதிரி ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதெல்லாம் தைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டைம் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காருன்னு தைச்ச பாடு கிடையாது. அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. வெளில கொடுத்து தைக்கலாம் தான் பிளானு. ஸோ இன்னும் நான் மிஷின் வாங்க போகிறேன்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். நான்
ஆமாம், நம்ம செல்லில் பார்த்தா வீட்டிலே தச்சுக்கலாம்.
நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் கிளாஸ் கற்றுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களாம் நீங்களாம் எத்தனை மாதம் டைலரிங் கிளாஸ் போனீங்க, எவ்வளோ அமௌண்ட் கட்டினீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட வீடியோவுக்கு இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, நிறைய டவுட் வந்து கேட்டிருந்தீங்க.
ம், ஓகே.
ஸோ இதுதான் நான் வந்து இப்படி தான் கற்றுக்கிட்டேன். இவ்வளோ இத்தனை 2 மாதம் ஆச்சு, இவ்வளோ அமௌண்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.